அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. எவ்வளோ அற்புதமான திருக்குறள் பாருங்க. ஒரே குழப்பமாக இருக்குது. அது வந்து காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. என்ன அற் அற்புதமான சொல் ஆட்சின்னு பாருங்க. இன்றைக்கி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அறிவியல் கதை புனைவு தினம். அதாவது அறிவியலில் கதை சொல்லுவாங்க, இல்லாததெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ மந்திர சக்திகள் அங்கேருந்து வந்து இங்கேருந்து வந்து இப்படியாச்சு அப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம படமாக எடுப்பாங்க. ஹரி பாட்டர்னு சொல்லிட்டுலாம் படம் எடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லாத கதைங்க, அது நடக்கவே முடியாது. ஆனால் அதை வந்து நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உண்மையை நம்பிடுவாங்க. இப்போ காணாதான் காட்டுவான் தான் காணான். அப்போது ஒரு அறிவற்ற ஒருவருக்கு நம்ம அறிவுரை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த அறிவுரை சொல்லக்கூடிய நாமும் அவனோடு சேர்ந்து அறிவற்றவனாக மாறிடுவோம். அப்போ அவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லக்கூடாது. அவங்க வந்து கேட்டு அவங்களே திருந்தணுமே தவிர நாம் போய் அவர்களை திருத்துகிறேன் என்று நம்ம அவங்க கூட இறங்கினோம்னா நாமளும் அவங்கள மாதிரியே மாறிடுவோம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க. காணாதான் காட்டுவான் தான் காணான். அடுத்தது காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. ஒரு அறிவற்றவன் ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கங்க. அவன் வந்து எதை க அவன் உண்மையை நம்புறான்னா அதை மற்றவங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டான். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று வந்துருக்குதுங்க. மனிதனுடைய அறிவை மழுங்க செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் ஒரு புகைப்படத்தை கொடுத்து அந்த புகைப்படத்தை தன்னுடைய விருப்பமான வடிவங்களிலே மாற்றிக்கொள்ளக்கூடிய அபாயகரமான நிகழ்வு ந நடந்தது. எல்லாம் பிரச்சனையாக கிடக்குது. அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. அப்போ மனிதனுடைய கல்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு அஞ்சாம் கிளாஸ் படித்தவங்களே பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஞானம் உடையவராக இருப்பார், நினைவாற்றல் உடையவராக இருப்பார்கள். வாய்ப்பாடுகள்லாம் கேட்டிங்கன்னா அப்படியே கட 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 கடன்னு ஒப்பு ஒப்பிப்பாங்க. இந்த காலத்தில் எல்லாமே நம்ம மிஷினுடைய துணையை நம்புகிறோம். ஒரு கணக்கு அப்படின்னா எட்டு ரெண்டு அப்படின்னா ஒரு ப்ளஸ் டூ மாணவனை கேட்டோம்னா உடனே சராசரி ஒரு சிலர் தவிர ப்ளஸ் டூ மாணவனை கேட்டோம்னா உடனே கால்குலேட்டர் தழுவக்கூடிய காலமாகிட்டுது. ஏன்னா தன்னுடைய மூளையையும் தன்னுடைய அறிவு பலத்தையும் நம்பாமல் மற்ற இயந்திரங்களின் துணையை கொண்டு நம்புகிறார்கள். இதைத்தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செய்ய துணிகிறது. இது மிகப்பெரிய அபாயத்தை ஏற்படுத்தும் கல்வியில். ஏன்னா கல்வி அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்முடைய மனதையும் மூளையும் சுத்தப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு. அதுக்கு வேலையே கொடுக்காம மிஷினுக்கு வேலை கொடுத்தா எப்படிங்க? எதை எடுத்தாலும் மிஷினே அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கணக்கு செய்கிறோம் அப்படின்னா அந்த கணக்கை நம்ம கணக்குள்ள வடிவங்கள் அனைத்தையும் நம்ம மைண்டில் பதிவு பண்ணி அதனுடைய வாய்ப்பாடுகள் எல்லாமே பதிவாக இருந்தால் அந்த கணக்கை செய்கின்ற பொழுது அதனால் நமக்கு ஒரு பிரயோஜனம் கிடைக்கும். அவ்வாறு இல்லாமல் நாம் என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வடிவங்கள், இப்போ யூடியூப்பில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய மனித முயற்சி அந்த இடத்துல பலனளிக்காமல் போய் ஒருத்தர் ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஒருத்தர் வீடியோ போடுவார், அதை பார்த்தீங்கன்னா நாலு பேர் தான் பார்ப்பாங்க. ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு அற்புதமாக ஒரு வீடியோ தயாரிச்சிருப்பார், அதை லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. இதுலேருந்தே உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது பாருங்கள். அப்போ உண்மையான உழைப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல மதிப்பு இல்லாமல் போயிடுது. இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாருங்க, காணாதான் காட்டுவான் தான் காணான், காணானான் கண்டானாம் தான் கண்டவாறு. அப்போது எதையுமே தெரியாதவங்க அவங்க என்ன யூடியூப்பில் பார்க்குறோமோ அல்லது என்ன நம்ம அவங்க கண்ணில் தெரியுதோ அது உண்மையை நம்பிடுவாங்க. இப்போ ஒரு குழந்தை வீடியோ கூட வருது. ஒரு குழந்தை வீடியோ பார்த்தீங்கன்னா குழந்தை பேசுகிற மாதிரி இருக்குது, ஆனால் அது வந்து ஒரு பெரியவர் பேசியிருப்பார், அதை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் குழந்தை உருவத்தில் மாற்றிருப்பாங்க. ஆனால் கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை புகழ்ந்து பாராட்டியிருப்பாங்க. அப்போ இதுக்கு அதை குறையாக சொல்லிங்க. அப்போ எந்த வகையால் வீடியோவும் போடுங்க, ஆனால் நம்ம சொந்தமாக கற்பனை திறத்தோடு யோசித்த வீடியோ போடுறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய சொந்த க கருத்துக்களையும் நல்ல கருத்துக்களையும் சொல்கிறவங்கள அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாருங்க, காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டாதான் தான் கண்ணவாறு. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. நன்றி.